Praise the Lord. இன்றைக்கு கூட ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்க நான் மிகுந்த சந்தோஷம். என்னோட கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். இது யார்கிட்ட பேசுறாங்க அப்படின்னா கிதியோனிடம் பேசுறாங்க. கிதியோன் வந்து ரொம்ப சோர்வாகி, நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து மீதியானியரிடம் வந்து அடிமையாக இருக்கிறோமே, மீதியானியர்கள் நம்மளை ஆண்டு கொண்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு அவங்க கைகளிலிருந்து கோதுமையை தப்புவிப்பதற்காக, அட்லீஸ்ட் இந்த கோதுமையாவது நமக்கு தப்புவிக்கப்பட்டு நம்ம கைக்கு வரட்டும்னு சொல்லி ஒரு ஆலையில கோதுமையை போரடித்து கொண்டு இருக்கிறார் அந்த கிதியோன். அந்த சமயம் கர்த்தருடைய தூதனானவர் கிதியோனிடம் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், பராக்கிரமசாலி, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு கிதியோன் வந்து சொல்றாங்க, கர்த்தர் எங்களோடு கூட இருந்தா நாங்க ஏன் அப்படி மீதியானியரிடத்துல அடிமையாக போகிறோம்? இஸ்ரவேல் ஜனங்கள் இப்ப மீதியானியர்கள் கைகள் அல்லவா இருக்காங்க, கர்த்தர் எங்களோடு இருந்தா இந்த காரியம் ஏன் எங்களுக்கு நடந்தது அப்படின்னு சொல்லி கிதியோன் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கர்த்தர் சொல்றாங்க, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட இப்போ 14ஆம் வசனம், நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
Eagle.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய்,
Eagle. Eagle.
உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப அதற்கு கிதியோன் சொல்றாரு, ஆண்டவரே, நான் எதனாலே இஸ்ரவேலை ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான்.
Eagle. Eagle. Eagle.
என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் அப்பா, என் குடும்பம் சிறியது, நான் எப்படி இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நான் எப்படி தப்பு வைக்க முடியும், என்னால் எப்படி முடியும் இது அப்படின்னு சொல்லி கிதியோன் கேட்கிறாரு.
Eagle. Eagle. Eagle.
அப்போ கர்த்தர் திரும்பவும் 16ஆம் வசனத்தை பாருங்களேன். அதற்கு கர்த்தர், நான் உன்னோட கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ இந்த மீதியானியரை முறியடிப்பாய் அப்படின்னு சொல்லி பலப்படுத்துகிறாங்க.
Eagle. Eagle.
இன்றைக்கும் கூட நம்மளிடத்துல கொஞ்சமானது இருக்கலாம். நம்ம எப்படி இதை செய்ய முடியும்? என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்கு, என் பலன் கொஞ்சம்தான், நான் ரொம்ப சிறியவன், நான் ரொம்ப எளிமையானவன், ரொம்ப ஏழை, என்னால் எப்படி இதை பண்ண முடியும் அப்படின்னு நம்ம கூட இன்றைக்கு யோசிக்கலாம். கர்த்தருடைய கரம் நம்மளோடு இருக்கும்போது, நம்மளை அனுப்புகிறவர் கர்த்தராக இருக்கும்போது நம்ம இதெல்லாம் யோசிக்கவே கூடாது. இப்போ நமக்கு இருக்கிற இந்த கொஞ்சம் பலத்தோடு இன்றைக்கு நம்ம காரியங்களை நடப்பிக்க நம்ம எந்திப்போம். ஏன்னா நம்மளை அனுப்புகிறது கர்த்தர் அல்லவா. இவ்வளவு அருமையான வார்த்தை இல்லையா? உனக்கு இருக்கிற இந்த கொஞ்சம் பலத்தோட போ. நம்மகிட்ட இருக்கிற கொஞ்சம் ஞானம் தான், கொஞ்சம் அறிவு தான், கொஞ்சம் பலன் தான், கொஞ்சம் பணம் தான். நம்மகிட்ட இருக்கிற எல்லா காரியமே ரொம்ப சிறிய சிறிய அளவுல தான் இருக்கு. ஆனாலும் நம்ம கூட இருக்கிற தேவன் பெரியவர், நம்மளை அனுப்புகிறவர் பெரியவர் இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு அழகான ஒரு கதை உண்டு. அது அடுத்த நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரத்துல கிதியோன் வந்து மீதியானியர்களிடம் இஸ்ரவேல் ஜனங்களை கூட்டிக் கொண்டு போருக்கு போகணும். அதுக்கு வந்து ஜனங்களை ரெடி பண்ணணும். அப்போ கர்த்தர் வந்து சொல்றாரு, நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நான் மீதியானியரை உன்னோடு இருக்கிற ஜனத்தின் கையில் ஒப்பு கொடுக்கிறதற்கு அவர்கள் மிகுதியா இருக்கிறார்கள். என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாக வீம்பு பேசுவதற்கு இடமாகும் அப்படின்னு சொல்றாங்க. மீதியானியரை ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரண காரியம் இல்லை. ஆனா கடவுள் என்ன சொல்றாங்க, உன்கிட்ட இருக்கிற மிலிட்ரி பவர் வந்து அதிகமா இருக்கு, ராணுவ வீரர்கள் அதிகமா இருக்காங்க, இதை இன்னும் கம்மிப்படுத்து, இல்லைன்னா நீ நாளைக்கு போர்ல வெற்றி பெற்றேன்னா என்னுடைய இராணுவத்தினால, நான் என்னுடைய பலத்தினால, நாங்க எவ்வளோ பெரிய பட்டாளமா நாங்க போனோம், எங்களுடைய பலத்தினால நாங்க இஸ்ரவேலை வந்து மீதியானின் கையில இருந்து மீட்டு கொண்டு வந்தோம்னு சொல்லி நம்ம பெருமை பேசுவதற்கு இடமாகிறோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. இன்னும் வந்து ஜனங்களை குறை. அடுத்து 3ஆம் வசனத்தை பாருங்களேன். பயமும் திகிலும் உள்ளவன் எவனோ அவன் திரும்பி போக கடவன் சொல்லிட்டார். அதுல கொஞ்சம் பேர் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர் விடல, திரும்பவும் சொல்றாரு. 4ஆம் அந்த வசனம், கர்த்தர் கிதியோனை நோக்கி, ஜனங்கள் இன்னும் அதிகம், அவர்களை தண்ணீரண்டைக்கு இறங்கி போக பண்ணு, அங்கே அவர்களை பரீட்சித்து காட்டுவேன். உன்னோட கூட வரலாம் என்று நான் யாரை குறிக்கிறேனோ அவன் உன்னோட கூட வர கடவன், உன்னோட கூட வரலாகாது என்று நான் யாரை குறிக்கிறேனோ அவன் உன்னோட கூட வராதிருக்க கடவன் என்றார். ரெண்டாவது தடவையும் ஆட்களை குறைக்கிறார். அப்போ கிதியோனுக்கு உள்ள எப்படி இருக்கும், என்ன ஆண்டவரே, மீதியானியர்கள் எவ்வளவு பெரிய பட்டாளமா இருக்காங்க நமக்கு முன்பதாக, அவங்கள முறியடிக்கணும்னா நமக்கு இன்னும் பலன் தானே அதிகம், இராணுவ பலன் இன்னும் அதிகமாலாம் இருக்கணும், கர்த்தர் அதை கம்மிப்படுத்தலாம் சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ளாக கொஸ்டின்ஸ் வந்திருக்கணும் இல்லையா. திரும்ப கடைசியில 300 பேரை தான் காட் வந்து சூஸ் பண்ணாங்க, வெறும் 300 பீப்புள். அந்த 300 பேரை மாத்திரம் கொண்டு கர்த்தர் மீதியானியர்கிட்ட இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கிறார். எவ்வளோ ஒரு அருமையான கடவுள் இல்லையா? அவர் ரொம்ப பெரிய பவர்ஃபுல் தேவன். நம்ம கிட்ட இருக்கிற காரியங்களை நம்ம வந்து கொஞ்சமாக தான் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்காம தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் அப்படின்னு நம்ம நினைக்கணும். ஒருவேளை நம்ம கிட்ட அதிகமான காரியங்கள் இருந்துச்சுன்னா ஆண்டவர் சமூகத்துல நம்ம தாழ்த்தணும். கர்த்தாவே, என்னுடைய ஞானம் அதிகமா இருக்கு, என்னுடைய பணபலம் அதிகமா இருக்கு, என்னுடைய ஆட்பலன் அதிகமா இருக்கு, ஆனாலும் நான் உங்ககிட்ட என்னை நான் சரண்டர் பண்றேன்ப்பா. அது மூலமா நம்ம வெற்றி பெற்றோம்னா கூட நம்ம கர்த்தரை தான் மகிமைப்படுத்தணும்.
அப்புறமும் பாருங்களேன், ரொம்ப ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. வெறும் மண் பானையையும் தீவெட்டியையும் எக்காளங்களையும் வைத்துக்கொண்டு கிதியோனின் பட்டயம் அந்த மீதியானிடமிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு வெற்றி பெறாங்க அந்த போர்ல. எவ்வளோ அழகான வார்த்தை பார்த்தீங்களா? நான் 18ஆம் வசனம், நானும் என்னோடு இருக்கும் சகலமான பேரும் எக்காளம் ஊதும்போது நீங்களும் பாளையத்தை சுற்றி எங்கும் எக்காளங்களை ஊதி கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்பீர்களாக என்று சொன்னான். கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயம். இன்னைக்கு நம்மளுடைய காரியத்துல எல்லாத்துலேயும் நம்ம கடவுளை முன்னிறுத்தி இது கடவுளை நம்ம அதை சென்டராக்கும் போது கர்த்தர் மகிமைப்படுவார் அந்த காரியத்துல. நம்ம இடத்துல இருக்கிற கொஞ்சத்துலையும் நம்ம கடவுளை இன்வைட் பண்ணி, கடவுளை இந்த சின்ன காரியத்துல நீங்க வாங்கப்பா, எங்கிட்ட பலனில்லை, நீங்க வாங்க, எனக்காக நீங்க செயல்படுங்க நம்ம கடவுளை கூப்பிடும்போது தேவன் மகிமைப்படுவார். மகிமையான காரியங்களை செய்வதற்கு நம்மளை உயர்த்துவார். பிரியமானவர்களை, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இந்த நாளை கொடுத்த அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ்க்காக நன்றி. உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? உனக்கு இருக்கிற இந்த கொஞ்ச பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொன்னீரேப்பா. எங்க கொஞ்சம் பலனை வைத்து நாங்க நம்பி போகிறோம்ப்பா. எங்க இடத்துல கொஞ்சம் பலன் தான்ப்பா இருக்கு, ஆனா நாங்க உம்மை நம்பி போகிறோம்ப்பா. எங்களை அனுப்புகிறவர் நீர் தகப்பனே. எங்களுடைய கல்வியில, எங்களுடைய வேலைகள்ல, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில, எல்லா காரியத்திலும் என் தேவன் மகிமைப்படுவீராக. நீர் மகிமையாய் வெற்றி சிறப்பீராக. உம்முடைய ஜெயத்தை நாங்கள் அனுபவிக்க உதவி செய்யுங்கப்பா. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, பயப்படாதீங்க. நம்ம ரொம்ப சின்னது, நம்ம ரொம்ப சிறியவர்கள், நம்ம கிட்ட கொஞ்சம் தானே நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம கூட இருக்கிறது பெரிய தேவன். இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். God bless you. Thank you.